ரோஹிணி கூடிய சீக்கிரத்தில் விஜயா கிட்ட மாட்டி இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்களோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. Siragadikka aasai சீரியலில் நாளைக்கு என்ன நடக்கலாங்கிறத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முத்துவும் மீனாவும் கோயிலுக்கு போயிட்டு முத்து கொடுத்த அந்த கார்டை வச்சு சாமி கும்பிட்டுட்டு ஐயர்கிட்ட வந்துட்டு இந்த கார்டை வந்து கொடுக்குறாங்க. யாராவது வந்து பூ வேணும்னு சொல்லி கேட்டாங்கன்னா இந்த கார்டை கொடுங்க சார், நான் வந்து டெக்கரேஷன் வந்து சூப்பராக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்துடுறாங்க. மீனா வந்து அந்த மண்டபத்தில் டெக்கரேஷன் வந்து சூப்பராக பண்ணுறாங்க. எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்தவங்க வந்துட்டு யார்கிட்ட இந்த டெக்கரேஷன் கொடுத்தீங்க, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பாராட்டுறாங்க. அங்கே எல்லாருமே வந்து கேட்டவங்கக்கிட்ட மீனாவோட நம்பரை கொடுத்து இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க, அவங்க தான் எங்களுக்கு வந்து டெக்கரேஷன் பண்ணாங்கன்னு சொன்னோடனே மீனாவுக்கு வந்து நிறைய கால் வருது. மீனா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. முத்துக்கிட்ட போயிட்டு ஏங்க நான் வந்து டெக்கரேஷன் பண்ண இல்லையா, எல்லாருமே வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய ஆர்டர் வருது, நம்ம நினச்ச மாதிரி மேலே வந்து சூப்பராக ஒரு ரூமை கட்டி நம்ம வந்து முன்னேற போகிறோம், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்தி வச்சு கண்டிப்பாக அத்தை கிட்ட நம்ம யாருங்கிறத காமிப்போம் அப்படின்றாங்க. ரோஹிணி வந்து வித்யா கிட்ட என்னடி இவர் வேற இப்படி சொல்லிட்டாரு, நம்ம இனி என்ன பண்றது, நாலு பக்கமுமே மாட்டிக்கிட்டோமே, எங்கிருந்து நம்ம தப்பிக்க போறோம்னு தெரியல அப்படின்னு சொன்னோடனே வித்யா இருந்துகிட்டு உன் கூட சேர்ந்து நானும் தாண்டி மாட்ட போறேன், வித்யா நீ எனக்காக ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணு வித்யா, ப்ளீஸ் வித்யா அப்படின்னு சொன்னோடனே வித்யா இருந்துகிட்டு நான் உனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு நான் தாண்டி இப்போ வந்து மாட்ட போறேன் அப்படின்னு சொன்ன உடனே என்னன்னு சொல்லுடி, நான் இதையும் வந்து பொய் சொல்ல தயாரா இருக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே உனக்கு வந்து உடம்பு முடியலன்னு மீனா கிட்ட சொல்றேன், இந்த சிக்கன் சாப்பிட்டு உன்னை கேட்டாங்கன்னா நீயும் அப்படியே சொல்லு சரியா அப்படின்னு சொன்னோடனே சரிடி அப்படின்றாங்க. ரோஹிணி வந்து அடுத்த பிளான் என்ன வச்சிருக்காங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.